First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன அப்படின்னா, ட்ரம்ப்போட விவகாரம் உலகம் முழுவதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சில பேர் மூன்றாம் உலகப் போர் வருது, நாலாம் உலகப் போர் வருதுன்றாங்க. அந்த மாதிரி நாலாம் உலகப் போர் மூணாம் உலகப் போர்லாம் வராது. வந்தால் ஒரே அடியாக ஆட்டம் க்ளோஸ் அப்படின்றது தான் இப்போதைய உள்ள நிலைமை. அதை தான் நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். ட்ரம்ப் உயிருக்கு ஆபத்துன்னு நம்ம போட்டிருக்கோம். நான் நீங்கள் பார்க்கலாம், ட்ரம்ப்னால தான் பல பேருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது. இப்போ தான் இப்போ வெனிசுலா அதிபரை கொத்தா காக்கா தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கிட்டு போனாங்க. அடுத்தடுத்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் மிரட்டல் கொடுத்துருக்காங்க. இந்தியா வரைக்கும் மிரட்டல் கொடுத்துருக்காங்க. எப்படி ட்ரம்ப் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். இதுதான் நம்மளோட எக்ஸ்க்ளூசிவ். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வெனிசுலா கேமை பார்த்துடலாம். வெனிசுலாவில் பொறுத்த அளவுக்கு என்னென்னா, ஒரு சுருக்கமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அமெரிக்கா என்பது அதிபர் கட்டுப்பாட்டில் உள்ள நாடு கிடையாது. அது வந்து ஒரு கலெக்டிவ் ஒரு ஃபோர்ஸால் கட்டுப்படுத்தப்படக்கூடிய ஒரு நாடு. அதை முதல்ல பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம நாடு மாதிரி இப்போ பிரதமர்னால் இப்போ மோடி மோடியோட ஆட்டம் தாங்க முடியாது. இப்போ மோடி பண்ணுறது தான் சட்டம், மோடி வச்சது தான் சட்டம். யார் பிரதமரோ அவர்கள் தான். ஏற்கனவே காங்கிரஸ் இருந்தபோது ராஜீவ் இருந்தபோது ராஜீவ் வச்சது தான் சட்டம், இந்திரா காந்தி இருந்தபோது இந்திரா காந்தி வச்சது தான் சட்டம் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஆனால் அமெரிக்கா செட்டப் அப்படி இல்லை அப்படின்றத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அமெரிக்கா செட்டப் எப்படின்னா, ஒவ்வொரு department, space science, space research அப்படின்னு, மெடிக்கல் மாஃபியா தனி, மெடிக்கல் ஃபீல்டு அது ஒரு ரிசர்ச் டீம் தனியாக இருக்கும். இருபது வருஷத்துக்கு அப்புறம் என்ன வரணும், என்ன மாதிரி மருந்துகளை கண்டுபிடிக்கணும், எந்த மாதிரி நோயை பரப்பணும், இப்படின்ற ஒரு செட்டப்பில் அது ரிசர்ச் தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அமெரிக்கானாலே research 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 and implementation இதுதான். அதே மாதிரி ஸ்பேஸ் ரிசர்ச் இருக்கா, நாசா. நாசா வந்து இன்னும் இருபது வருஷம் கழிச்சு என்ன பண்ணலாம், அடுத்து ஸ்பேஸில் என்னென்னலாம் பண்ணலான்னு சொல்லி மண்டை காய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு பல லட்சம் கோடி ரூபாயை அமெரிக்கா செலவு பண்ணும். அதே மாதிரி எந்த உலகத்தில் உள்ள நாடுகளை பூரா வாட்ச் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம ஊரில் ஜெய்சங்கர் ஒருத்தர் தான் இருக்கார், வெளியுறவுத்துறை அமைச்சர். நம்ம வந்து டிஃபென்ஸ் கேம் ஆடுறவங்க. அதே மாதிரி ரஷ்யாவும் டிஃபென்ஸ் கேம் ஆடக்கூடியது. ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா பு புத்தின் ஒருத்தர் தான் மாஸ்டர் மைண்டு. அதாவது அமெரிக்காவில் நூறு எக்ஸ்பர்ட்ஸ், ஹைலி டேலண்டட் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கான்ல, அவன் யோசிக்கிறத ஒரே ஆள் புத்தின் யோசித்து முடிச்சிருவான், ஆட்டையை முடிச்சு விட்ருவாப்புல. ஸோ அந்த அளவுக்கு டேலண்டட் பர்சன் புத்தின். ஆனால் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு அதிபர் கட்டுப்பாட்டில் இருக்குது. அதிபர் என்பவர் இரண்டு முறை தான் இருக்க முடியும். அதிபர்ன்ற ஒரு டம்மி பீஸ்ன்றதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அமெரிக்க அதிபர் ஒரு டம்மி பீஸ். எதுக்குன்னா ஒரு அலங்கார பொம்மை தான் வந்து அமெரிக்க அதிபர். எப்படின்னா சிஏஏ என்ன சொல்லுதோ அதை தான் அமெரிக்க அதிபர் ஏற்றுக்கணும். மெடிக்கலில் ரிசர்ச் ஹெட் இருக்கான்ல, அவன் என்ன சொல்கிறானோ அதை தான் அதிபர் ஏற்றுக்கணும். அதே மாதிரி ஸ்பேஸ் சயின்ஸில் நாசா என்ன சொல்லுதோ அதை தான் அதிபர் ஏற்றுக்கணும். அவர்கிட்ட விளக்கம் மட்டும் சொல்லுவாங்க, இதை பண்ண போகிறோம் பார்த்துங்க, அதில் ஒரு கையெழுத்தை போடு அப்படின்ற மாதிரி தான் பிரச்சனை. ஸோ இதுதான் வந்து அமெரிக்காவோட செட்டப். ஸோ ஏன்னா இன்றைக்கி ஒருத்தர் அதிபராக இருக்கலாம், நாளைக்கு ஒருத்தர் மாறலாம், நாளை கழிச்சு ஒருத்தர் மாறலாம். ஒருவர் செல்வாக்கு படைத்த மனிதராக அமெரிக்காவில் வலம் வரவே முடியாது. அதிகபட்சம் ரெண்டு டைம் தான். என்ன செல்வாக்கு என்ன நல்லது செஞ்சிருந்தாலும் சரி, அமெரிக்கா நட்ட குத்தலா தூக்கி நிறுத்திருந்தாலும் ரெண்டு பீரியடுக்கு மேலே இருக்க முடியாது. அதுவும் நாலு நாலு வருஷம். இதுதான் அமெரிக்கா செட்டப். அப்போ என்னென்னா இந்த குரூப்புகள் இருக்குல்ல, நாசா ஒரு பக்கம், சிஐஏன்றது உலக உலகம் பூரா வந்து உலகம் பூரா ஒவ்வொரு ரீஜனுக்கு ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் போன்ற ச துணை செயலாளர்களை போட்டு வச்சுருப்பாங்க. அவங்களே பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. நார்த் கொரியா சவுத் கொரியாவுக்கு ஒரு தனியாக இருப்பார். நம்ம தேர்தலுக்கு முன்பு பாட் மார்க்காயஸ் அப்படின்றவருடைய ஒரு பேட்டி போட்ட இந்திய துணைக்கண்டத்தில் இந்தியாவிலே முதல் முறையாக அமெரிக்காவை சேர்ந்த ட்ரம்ப்புக்கு, அதாவது அதிபருக்கு நெருக்கமான ஒருத்தரை ஃபோனில் பேட்டி எடுத்த ஒரே சேனல் நம்ம ஃபர்ஸ்ட் லைன் தான். நமக்கு தான் அவர் பேட்டி கொடுத்தார். இப்போ பாட் மார்க்காயஸ் வந்து நார்த் கொரியாவோட சவுத் கொரியா நார்த் கொரியாவுக்கு இன்சார்ஜாக இருக்கார். ஸோ இப்படி அவர் வந்து வெளியுறவுத்துறை இணை செயலாளராக இருக்கார். என்ன ஸோ இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த பகுதிக்கு ஒருத்தர் அவங்க ரிசர்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. நார்த் கொரியாவை என்ன பண்ணணும், எங்கே செக் வைக்கலாம், அதிபர் எங்கே போகிறார், இப்படின்னு ஒவ்வொரு ரீஜனுக்கு இந்தியா என்ன பண்ணுது, இந்தியா பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை, அதே மாதிரி பங்களாதேஷ் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி உலகம் பூரா ஆளை போட்டு ரிசர்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எவனை எங்கே கவுக்கலாம், எவனை அவனுடைய ஆட்டையை போடலாம், எவனை எப்போ அழிக்கலாம், இதெல்லாம் அவர்களுக்கு தேசபக்தி அப்படின்வாங்க. அமெரிக்கா நல்லா இருக்கணும், அமெரிக்கா வேர்ல்டு நம்பர் ஒன்னாக இருக்கணும்னா இதையெல்லாம் செய்து தான் ஆக வேண்டும். ஊரடிச்சு உலையில போட்டால் தான் அமெரிக்கர்கள் நம்பர் ஒன் பணக்காரர்களாகவும் டாலர் நம்பர் ஒன் வேல்யூபிள் கரன்சியாகவும் இருக்கும் அப்படின்றது அவர்களோட இது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இந்த நிக்கோலஸ் மதுரோவை தூக்குனாங்க இல்லையா மூணு நாளைக்கு முன்னாடி, இது இன்னைக்கு நேற்று ட்ரம்ப் வந்து போடுற திட்டம் கிடையாது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே நிக்கோலஸ் மதுரோ வந்து இருபது வருஷத்துக்கு மேலே ஆட்சி செய்திருக்கிறார். அவர் அசைக்க கூட முடியல. அந்த நாட்டில் புகுந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. பல வேலைகளை சிஐஏ செய்து கொண்டே இருந்தது. அங்கே வந்து எதிர்கட்சியில் நம்ம ஏற்கனவே மெக்காடோன்னு ஒரு லேடி இறக்கி விட்டாங்க, மரியா கொரோனா மெக்காடோன்னு சொல்லி. அந்த லேடியை அமெரிக்காவில் வளர்த்தெடுத்து இருபது வருஷமாக அதை அரசியலில் வளர்த்தெடுத்து அதை வந்து எலெக்ஷனில் நிற்க வச்சு அதை எதிர்கட்சியாக்கி ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கடைசி கட்டமாக அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏற்கனவே வந்து நிக்கோலஸ் மதுரோவுக்கு முன்னாடி இருந்த அதிபரை ஒன்றுமே பண்ண முடியல. இருபது வருஷம் அவர் ஆண்டு ஆண்டுட்டு அவர் போயிட்டார். ஸோ இப்போ நாற்பது நாற்பத்தைந்து வருடங்கள். ஆனால் எண்ணெய் வளம் கொளிச்சு கிடக்கு, அப்படி கையை வச்சாலே பல லட்சம் கோடியை தட்டலாம் அப்படின்ற மாதிரி இதை கழுகு கண் போட்டு பார்த்துட்டே இருக்காங்க. அவர்களுக்கும் நீங்கள் கண்ணக்கோல் போட்டு கடையில் கொள்ளையடிக்கிறான் பாருங்க, நகை கடையில், இவனுக்கும் எந்த வித்தியாசம் இல்லை. அவன் சர்வதேச திருடன், இவன் லோக்கல் திருடன். இவன் வந்து என்னைக்கிடா கதை வீட்டை பூட்டிட்டு திருப்பதி போவாங்க, அன்னைக்கு கொள்ளையடிக்கலான்னு ஒருத்தன் பார்த்துட்டே இருக்கான் பாருங்க அந்த தெருவில். இவன் மாதிரி தான் அவர்களும். அதே உலகத்தில் எந்த நாட்டை கொள்ளையடிக்கலாம், எவன் வீக்காக இருக்கலாம், எவனை கவுத்தலாம், எந்த இதை வந்து ஆட்டையை போடலாம், எவனுக்கு டாக்ஸ் போடலான்றது தான் அமெரிக்காவுடைய வேலை. அதை தொடர்ந்து ரிசர்ச்சாகவே செஞ்சுட்டு இருப்பாங்க. உலகத்தில் எந்த நாடுமே இது மாதிரியான ஒரு ரிசர்ச்சை ஒரு செட்டப் கொண்ட நாடு இல்லை. அதனால தான் அமெரிக்கா நம்பர் ஒன்னாக இருக்குது. ஸோ ஆனால் ரஷ்யா ஸ்டைல் வேறு, அது ஒன் மேன் ஆர்மி.
ஒரே ஆள் எல்லாத்தையும் முடிச்சுடுவார் புத்தின். அதுக்கப்புறம் சைனா பார்த்தீங்கன்னா அப்படியே அமெரிக்கா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. இதே மாதிரி ரிசர்ச் டீமு, இதே மாதிரி அவர்கள் உலகம் முழுவதும் இல்லைன்னா கூட யூரோப்பில் வச்சு ஆள் வச்சுருக்காங்க, உலக பிரிவு வச்சுருக்காங்க, ஆஃப்ரிக்காவில் வச்சுருக்காங்க, எல்லா இடத்துலையும் அவர்களும் அமெரிக்கன் ஸ்டைலை ஃபாலோ பண்ணிட்டு அவர்கள் ஒரு பக்கம் போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, எதுக்கு நம்ம ட்ரம்ப்புக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்போ இது எதுக்கு நம்ம சொல்கிறோன்னா, ட்ரம்ப் கட்டுப்பாட்டில் அமெரிக்கா கிடையாது, நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பல்வேறு அமைப்புகளின் கட்டுப்பாட்டில் இருக்க அமெரிக்காவுக்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிறவர் ட்ரம்ப், அவ்வளோதான். ஒரு கையெழுத்து போடணும், அதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதுதான் ட்ரம்ப். ஸோ இப்போ இந்த வெனிசுலா போட்ட பிளான் வந்து நாற்பது வருடமாக அமெரிக்கா போட்ட பிளான், அமெரிக்க உளவு அமைப்பு போட்ட பிளான், இருபது வருஷமாக போட்ட பிளான். அதோட கடைசி இதுதான், இதை பண்ணலாம், இதை பண்ண போகிறோம், இதை பண்ணால் இந்த மதுரோவை தூக்கிடலாம், தூக்கிட்டோம்னா அந்த எண்ணெய் ஆட்டையை போட்டுடலாம்னு சொல்கிறது யாருன்னா அந்த அமைப்புகள். அந்த அமைப்பு சொன்னது அந்த அதிபர் வந்து ஓகே கோ ஹெட் அப்படின்ற மட்டும்தான் சொல்லணும், கையெழுத்து போடணும். அதை போட்டு தான் போய் மதுரோவை தூக்கிட்டாங்க. ஸோ ஒரு நாட்டுடைய அதிபராக இருந்தவரை கொள்ளையடிப்பதற்காக கையை காலை கட்டி அவர்னா இப்போ விலங்கு அத்துட்டு ஓடிட போகிறாரா நிக்கோலஸ் மதுரோ? அப்போ எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ. இது எதுக்குன்னா பிறர்களுக்கு பயன் பயம் வரணும், சின்ன சின்ன நாடுகள் நம்மளை எதிர்ப்பவர்களுக்கு பயம் வரணுன்றக்காக இந்த மாதிரி கேடு கெட்ட கேவலமான வேலையை இவங்க செய்வாங்க. ஸோ அந்த வகையில் நிக்கோலஸ் மதுரோ தூக்கிட்டாங்க. அடுத்து வந்து மெக்சிகோவுக்கு செக்கு, மெக்சிகோ அதிபர்லாம் சொல்லிட்டார், கொலம்பியா அதிபரும் மெக்சிகோ இவங்களுக்கெல்லாம் செக் வச்சு நாங்கள் அடுத்து வந்து பார்த்து ஒழுங்காரு, இல்லைன்னா உனக்கு இந்த கதி தான் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு மிரட்டலை போட்டோன்னே அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் துப்பாக்கி தூக்க தயாராக இருக்கோம், வா பார்த்துக்கலான்னு. அப்போ இவர்களை பூரா தென் அமெரிக்க நாடுகளை பூரா மிரட்டக்கூடிய நிலையில் அமெரிக்கா இருக்குது. இது உலகம் பூரா கொந்தளிச்சிருக்க நேரத்தில் இதை மட்டும் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, ட்ரம்ப்பை விட்டுருப்பாங்க. யூரோப்பியன் யூனியனும் ஏற்கனவே அமெரிக்கா மீது அதிருப்தியில் இருக்குது. ஃப்ரான்ஸு, ஜெர்மனு, இத்தாலி, ஸ்பெயின், இது இப்போ இங்கிலாந்து, இங்கிலாந்து இப்போ யூஇல எல்லாம் தனியாக வந்தால் கூட இவர்கள் எல்லாம் டென்மார்க்கு, ஸ்வீடன், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் கூட இல்லை, டென்மார்க்கு. ஸோ இவர்கள் எல்லாம் கடுப்பில் இருக்காங்க. இப்போ யூரோப்பியன் யூனியனில் இந்த நான் சொன்ன நாடுகள் இருக்குல்ல, இப்போ ஜெர்மனு, இத்தாலி, ஃப்ரான்ஸு, அதுக்கப்புறம் வந்து இங்கிலாந்து, டென்மார்க்கு, இவங்கெல்லாம் ஒரு கூட்டறிக்கையை இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து கிரீன்லாண்டுன்ற ஒரு பகுதி, இப்போ மேப்பில் போடுற பாருங்க, இந்த பகுதியை ஆட்டையை போடுறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே போன பீரியட்லேருந்தே ஒரு டார்கெட்டை போட்டாப்புல. ஏன்னா கிரீன்லாண்டு தான் நோமேன் ஏரியா, அதில் வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் மட்டும்தான் மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இருக்குது. பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் தான், மீதி எல்லாமே ஐஸ், அங்கே எதுவுமே விளையாது. அவர்களுடைய முக்கிய தொழிலே வந்து ஃபிஷ்ஷிங் ஃபிஷ்ஷிங் ஃபிஷ்ஷிங், போலார் பியரை வேட்டையாடுறது, கடலில் உயிரினங்களை வேட்டையாடி அவைகளை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வெளிநாட்டுக்கு, கனடாக்கு, பக்கத்தில் இருக்க நாடுகளுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ண, நார்வேக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது தான் இவர்களோட தொழில். வேறு எந்த தொழிலுமே கிடையாது, எந்த இண்டஸ்ட்ரியுமே கிடையாது. மிக அழகாக சீனரி ஃபோட்டோ எடுத்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அங்கே வந்து பூர்வகுடி மக்கள் தான் எண்பது பர்சன்ட் இருக்காங்க, இருபது பர்சன்ட் வேறு ஆள் இருக்காங்க. ஸோ இவர்கள்ட்ட இருந்து அந்த க்ரீன்லாண்டு வந்து என்ன, ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் க்ரீன்லாண்டுன்றது ஒரு பெரிய தீவு நாடு மாதிரி. ஸோ அதோட ஒரு பக்கம் அமெரிக்கா இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா இருக்குது, இன்னொரு பக்கம் நார்வே, ஸ்வீடன்லாம் இருக்குது. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது யார் வந்து நிர்வகித்து வராங்கன்னா டென்மார்க் தான் நிர்வகிச்சுட்டு வருது. இதில் வந்து ட்ரம்ப் போய் அந்த நாட்டை நாங்கள் கேப்சர் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே அந்த வேலையை ஆரம்பிச்சுன்னா அதுக்குள்ளே பதவி போயிடுச்சு, துரத்தி விட்டாங்க. இப்போ திருப்பி பதவிக்கு வந்த உடனே கிரீன்லாண்டை நாங்கள் பாதுகாப்பு பகுதியாக கொண்டு வர போகிறோம், அது பாதுகாப்பற்ற ஒரு பகுதியாக இருக்குது, டென்மார்க் அதுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு சரியில்லை. ஆனால் டென்மார்க்கு காலங்காலமாக கிரீன்லாந்துக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. கிரீன்லாந்து வந்து அந்த மக்களால் நடத்தப்படக்கூடிய நாடு, ஃபண்டிங்லாம் டென்மார்க் கொடுத்து அது வந்து அவன் பாதுகாப்பு கொடுத்துட்டான். அங்கே ஒன்றும் கிரீன்லாந்து மக்களுக்கு எந்த ஆபத்துமே கிடையாது எப்போதுமே. அவன் பாட்டுக்கு மீனை பிடிக்கிறான், சாப்பிட்றான், விற்கிறான், போகிறான், ஏதோ பொழப்பு நடத்திட்டு இருக்கான். பூரா ஐஸ் எண்பது பர்சன்ட். அதை ஆட்டையை போடணும்னு சொல்லி இவர் பிளான் பண்ணுறாரு. ஏன்னா அது ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்குது. ரஷ்யா இதை கேப்சர் பண்ணிட்டான் அப்படின்னா அமெரிக்காவுக்கு ஆபத்து வந்துருன்றதுக்காக இந்த கிரீன்லாந்து ஆட்டையை போடணுன்றது. இப்போ இப்போ இந்த ஒரு இதில் ஜெயிச்சிட்டாங்களா, மதுரை தூக்கின உடனே உலகத்தை பூரா எல்லாத்தையும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல ட்ரம்ப். இந்த கிரீன்லாண்டை நாங்கள் தூக்க போகிறோம், கிரீன்லாண்டுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க போகிறோம், ஏன்னா அதுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, எதிரிகள் சூழ்ந்திருக்காங்க. நான் இவங்க கடுப்பாயிட்டாங்க. யூரோப்பியன் யூனியனும் இப்போ ட்ரம்ப்புக்கு எதிராக இருக்குது, ஃப்ரான்ஸ் எதிராக இருக்குது, ஜெர்மனி ஏற்கனவே எதிராக இருக்குது. ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது என்னென்னா, அல்லக்கை யாருன்னா இங்கிலாந்து மட்டும்தான். இங்கிலாந்து இப்போ இவங்களோட சேர்ந்துட்டு இந்த விஷயத்தில் சேர்ந்துட்டு அதெல்லாம் அப்படிலாம் நீங்கள் பண்ண முடியாது, கிரீன்லாண்டோடைய முடிவு எடுக்கக்கூடியது அந்த நாட்டு மக்கள் தான், யார் ஆளணும் யார் வேலணும் முடிவு எடுக்க முடியும், நீங்கள் வந்து நீங்களாம் முடிவு எடுக்க முடியாது, இதுக்கு நாங்கள் கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆறு ஏழு எட்டு நாடுகளும் ஒரு கூட்டறிக்கையை இன்றைக்கி கொடுத்துருக்கிறது தான் யூரோப்பியன் யூனியனில் பரபரப்பாக இருக்குது. அப்போ யூரோப்பியன் யூனியனில் முக்கா பாதி நாடுகள் யாருக்கு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாடுகள் யாருக்கு, அமெரிக்காவுக்கு ட்ரம்ப்புக்கு எதிர்ப்பாக இருக்குது, ரஷ்யா எதிர்ப்பாக இருக்குது. உலகத்துக்கு மிகப்பெரிய இப்போ அமெரிக்கா இணையான வல்லரசு ரஷ்யா எதிர்ப்பாக இருக்குது. அதே மாதிரி சைனா அமெரிக்காவை தாண்டி ஒரு வல்லரசாக இருக்குது, ஆனால் வெளியே காட்டிக்கிறாமல் இருக்குது, அவன் எதிர்ப்பார்கள். இந்தியா எதிர்ப்பாக இருக்குது. இப்படி எல்லாருமே எதிர்பார்க்காங்க. சப்பையாக இருக்கிறது ஜப்பானு, இன்னும் ரெண்டு மூணு பேர் தான். ஸோ அவர்களை பற்றி கவலை இல்லை. ஸோ இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இப்போ ட்ரம்ப்புக்கு உலகம் பூரா எதிர்ப்பு வலுக்குது இல்லையா. இப்போ என்னென்னா, இதுவும் ட்ரம்ப்போட ஆசை கிடையாது. அங்கே உள்ள நெட்வொர்க்கில் என்ன பண்ணுறேன்னா கிரீன்லாண்டு ஆட்டையை போடணும்னு சொல்லி அமெரிக்கன் அதிகார வர்க்கம் முடிவு பண்ணுது. ஸோ அப்போ ட்ரம்ப்பை வச்சு காய் நகர்த்துறாங்க. இப்போ சப்போஸ் உலகம் பூரா எதிர்ப்பு வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்துச்சுன்னா ட்ரம்ப்பை போட்டுருவாங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். அமெரிக்காவில் ஏற்கனவே பல அதிபர்களை போட்டிருக்காங்க. அவன் யாருன்னு இன்றைக்கி வரையும் கண்டுபிடிக்கல. கென்னடியை போட்டவன் யாருன்னு கண்டுபிடிக்கல. இன்னும் ப பல்வேறு கூத்து கொலை கூத்துக்கள் நடந்துச்சு. எலெக்ஷனுக்கு முன்னாடி இதே கேள்வியை நம்ம பாட் மார்க்காயிஸ்ட்டை கேட்டோம் நம்ம ஃபோன் இன்டர்வியூவில். ட்ரம்ப் வந்து ஒரு அதிபர், முன்னாள் அதிபர், ஒரு அதிபர் வேட்பாளர், ஒரு சின்ன பையன் பதினஞ்சு வயசு பையன் துப்பாக்கி வச்சு சுடுறான்னா நீங்கள் வீக்காக இருக்கீங்களா, இல்லை வந்து நீங்கள் அவரை கொல்லணும்னு பிளான் பண்ணுறீங்களா?
அப்போ எப்படி அமெரிக்கா வல்ல வல்லரசு வல்லரசு நாடு அப்படின்னா பவர்ஃபுல்லாக இருக்கணும். முன்னாள் அதிபரே ஒரு சின்ன பையன் வந்து துப்பாக்கியில் காதில் சுட்டு போகிறான் அப்படின்னா ரெண்டு கேள்வி கேட்டால் அது அவரும் ஒத்துக்கிட்டார். ஆமாம் ஆமாம் அது உண்மையிலே இது பண்ண வேண்டியது தான், தீவிர விசாரணை நடத்த வேண்டியதான்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் உயிருக்கு ஆபத்து. இப்போ இதெல்லாத்தையும் ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஆட்டையை போடுறதுல ஃபெயிலியர் ஆச்சுன்னா ட்ரம்ப் தலையில் பழியை போட்டு ட்ரம்ப்பை முடிச்சுட்டு வேறு ஒரு ஆட்சி வந்து அப்படியே சைலண்ட்டாக விட்டுருவாங்க. அதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. புரியுதா உங்களுக்கு? ட்ரம்ப்பை வச்சு காய் நகர்த்துவாங்க. இப்போ நாலஞ்சு நாடை கேப்சர் போடணும் பிடிச்சிட்டாங்க. இன்னும் மெக்சிகோ மெக்சிகோலாம் செக் வைக்கிறாங்க. செக் வச்சு தீவிரமாக போகும்போது உலகம் பூரா எதிர்ப்பு வரும். அதையும் மீறி தூக்குவாங்க. தூக்கிட்டா எல்லாத்தையும் சைலண்ட் ஆகிட்டாங்கன்னா ட்ரம்ப்புக்கு ட்ரம்ப்புக்கு பேரை கொடுத்து ட்ரம்ப் பெரிய ஆளுன்றவாங்க. ஏன்னா சப்போஸ் இதில் ஃபெயிலியர் ஆகி உலகம் பூரா எதிர்ப்பு பெருசாக கிளம்பி அமெரிக்காவுக்கு எதிராக பெரிய ஒரு பெரிய போர் மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு அப்படின்னா ட்ரம்ப் உயிருக்கு ஆபத்து. உள்ளே இருக்கவனே முடிச்சுட்டு வேற ஒரு அதிபரை கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்துட்டு அப்படியே இந்த ஐயா ட்ரம்ப்பு முட்டாளுங்க, ட்ரம்ப்புக்கு என்ன கூவை ஏதோ பண்ணிட்டாப்புல, இப்போ நாங்களாம் அப்படி இல்லைன்னு அப்படியே சைலண்டாக போயிடுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் ட்ரம்ப் உயிருக்கு ஆபத்து இருக்கு. ட்ரம்ப்பு பேரை சொல்லி எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்கிட்டான், ட்ரம்ப்பு தலையை போட்டு முடிச்சிருவாங்கன்ற மாதிரியான ஒரு தகவல் ஒரு ரிசர்ச்சில் நம்ம ஒரு விஷயத்தை சொல்கிறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.